Hello எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம் சொல்லிட்டு வந்தாச்சுங்க. உங்க ஆர்ஜே பொறுக்க பொறுக்க வந்தாச்சு. இன்னைக்கு யாரோட வந்திருக்கேன்னா மிஸ்டர் புலியோட தான் வந்திருக்கேன். இவர் மேலே இப்படி கை வைக்கவே நமக்கு பயமா இருக்கு. இவர் கூடவே தவழ்ந்து ஆடி ஓடி விளையாடி ஒருத்தர் நடிச்சிருக்காரு, மிஸ்டர் pugazh. அவரை வந்து நம்ம cook with comali கோமாளியாவே பார்த்து பழகிட்டோம். அவரும் வந்து ஒரு ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிறாருன்னும் போது மிகப்பெரிய ஷாக்காக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஓகேப்பா இது இவருக்கான கதை தான் அப்படின்னு தோணுச்சு. இந்த கதைக்குள்ளே ஒரு நாலஞ்சு கதைகள் இருக்க மாதிரி ட்ரெய்லர்லேயே தெரியுது. இன்னும் படத்தில் என்ன கதை இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். வணக்கம் pugazh அண்ணன் தானே?
வணக்கம். தம்பி தான்.
சரி, வணக்கம் pugazh தம்பி. ஓகேவா?
ஆ
இந்த முடி எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க முதல்ல சொல்லுங்கள். ஏன்னா இப்போ தான் கட் பண்ணிட்டு வந்தேன், கஷ்டம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்படியா? கஷ்டம்.
எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஐயோ, அது மெயின்டைன் பண்ண அப்போ காசு இல்லாமல் முடியை வளர்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது இப்போ ஹேர் ஸ்டைல் ஆயிடுச்சு, கர்லிங்கன்ட்டாங்க.
ஓகே, இது இருந்தால் தான் pugazhனு சொல்கிறாங்களா இப்போது?
ஓகே ரைட் ஓகே நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஆ
pugazh வந்து இந்த ஃபீல்டை முதல்ல சினிமா துறை இல்லை இந்த சின்ன திரை இதெல்லாம் சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்?
இல்லை, எனக்கு கிடைக்கல. எனக்கு நான் என் சென்னைக்கு நான் ஆரம்பத்தில் வந்த புதுசில் என்னுடைய ஃபோனை திருடிட்டு ஓடிட்டாங்க.
ஐயோ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓடினவுடனே நான் திரும்பி நான் வீட்டுக்கெலாம் போகல.
ஆ
நான் அப்படியே புதுப்பேட்டையில் தான் ஃபோனை திருடிட்டு ஓட்ட எல்ஐசி பில்டிங் பக்கத்து பில்டிங்கில் அப்படியே இறங்கி பார்த்தா ஆள் காணோம்.
ஆ ஆ
கேட்டேன், இல்லைன்னாங்க. சரி அப்படியே அங்கேருந்து புதுப்பேட்டை அந்த வெல்டிங் ஒர்க் ஷாப்புக்கு போனேன்.
ஆ ஆ
அங்கே வேலை கிடச்சிது. அப்புறம் வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் என்னப்பா இப்படி ஏமாந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு வேலை கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேருந்து லேத்து பட்டறைக்கு வேலை போனேன். ஏன்னா ரொம்ப கண்ணுலாம் இதாகிடுச்சு, பழுப்பாகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் லேத்து பட்டறைக்கு போனேன். அப்புறம் அங்கேருந்து எங்கள் அண்ணனுக்கு இங்கே வளசரவாக்கத்தில் வேலை கிடச்சி எஸ்எஸ்கியூவில், ஆ சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அங்கே வேலை கிடச்சோன்னே நான் என்னை எங்கள் அண்ணன் வந்து எலக்ட்ரிஷியன் வேலைக்கு நான் சேர்த்து விட்றேன், நீ போ, எனக்கு வேலை கிடச்சி ரூம் இங்கே இருக்குது, இங்கேருந்து நீ போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வாட்டர் வாஷில் உட்கார வச்சுட்டு போனார்.
ஓகே. ஆ ஆ ஆ
நாளைக்கு எலக்ட்ரிஷியன் வருவார். நான் உட்காந்தப்ப எங்கள் ஓனரு, தம்பி ஒரு ரெண்டு வண்டி மட்டும் தொடச்சி கொடுன்னாரு.
ஆ
தொடச்சி கொடுத்தேன். இப்போ அவர் முதலாளி, அப்போ முதலாளி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தம்பி சும்மா தானே உட்காருங்க, எலக்ட்ரிஷியன் வர லேட்டாகும், ரெண்டு வண்டி மட்டும் தொடச்சி கொடுனாரு.
ம் ம் ம்
தொடச்சி கொடுத்தோடனே ஒரு பத்து பத்து ரூபா டிப்ஸ் கொடுத்தாங்க ரெண்டு வண்டியும்.
வாவ்.
ஆஹா என்னடா அது காசு வருது, டிப்ஸு தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அப்புறம் எலக்ட்ரிஷியன் வந்தார்.
ஆ ஆ
அன்றைக்கி வரல. நான் அண்ணா நான் இன்னொரு ரெண்டு வண்டி தொடச்சி கொடுக்குறேன், நான் காசு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி வாட்டர் வாஷ் இது பண்ணது.
ஆ
அப்போ தான் என் நண்பன் வந்து உதயான்னு சொல்லிட்டு பானா கத்தர்லாம் பண்ணிருப்பாப்புல, தான் நிற்கிறப்பல.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்புறம் அவர் மூலியமாக எனக்கு தாம்சன் நான் இன்ட்ரோ ஆகி அப்புறம் அப்படியே kalakka povathu yaaru பண்ணேன்.
ம் ஓகே ஓகே
ஆடிஷன் எலிமினேட் ஆனேன். அப்புறம் மறுபடியும் ஆடிஷன் எலிமினேட் ஆனேன்.
ஓகே.
அப்புறம் அதுக்கப்புறம் சிரிப்புடன் ஒரு ஷோ, kalakka povathu yaaru ஒரு ஷோ, அப்படியே வந்து குக்கு வித் கோமாளின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஓரளவு இப்படி தான் வந்து என் வாழ்க்கை.
ப்ராப்ளமாகி பயணம் அங்கே தான் தொடங்குச்சு இல்லை?
ஆமாம், சினிமாவுக்கு வரணுன்றது என்னோட இது இல்லை.
Okay okay.
ஆமாம், வாட்டர் வாஷ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா எனக்கு சினிமா எப்படி வரணும்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
சினிமாக்கெலாம் ஆசைப்பட்டு செ- சென்னைக்கெலாம் ஓடியாரல. நான் வே ஊரில் கஷ்டம், அப்பா அம்மா எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்ட்டு சென்னைக்கு எங்கள் அண்ணனுக்கு வேலை வாங்கி தரேன்னு ஒருத்தர் வந்தார்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ okay
அவர் போய் தான் போய் ஏமாந்துட்டேன். கடைசியில் வேலை வாங்கி தரேன்னு ஃபோனை தூக்கிட்டு ஓடிட்டார்.
okay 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 okay
அதனால தான் வந்து ஏமாந்து போனது தான். மற்றபடி சினிமா அது இல்லை. ஆனால் சினிமாவுக்கு வந்து நான் எல்லாம் பண்ணி லவ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் சினிமா பயங்கரமாக love.
okay okay. சினிமாவில் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா இல்லை பொதுவாக?
ஆமாம், சினிமாவை நம்ம உண்மையாக லவ் பண்ணால் சினிமா நம்ம திருப்பி லவ் பண்ணும்.
அதுதானே. இல்லை இல்லை ஒய்ஃபுக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக வேறங்கிறது.
ஆமாம். இல்லை இல்லை, என் அதாவது நடிக்க தெரியாத ஹீரோயின் என்னோடய மனைவி தான்.
ஆ ஆ ஆ நான் அவங்ககிட்டயே நல்லா நடிக்கிறீங்களா? சரி, இது அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஓகே ஓகே.
அவங்களுக்கு தெரியும்.
சினிமாவில் வந்து நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு வந்தாச்சு, வித்தியாசமாக நிறைய ரோல்ஸும் பார்த்தாச்சு. இப்போ இந்த ஜூ கீப்பரில், மிஸ்டர் ஜூ கீப்பரில் என்ன பண்ணியிருக்காப்புல?
ம் இல்லை, இதுலேயும் ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்கு. அதாவது cook with comali எப்படி ஒரு கேரக்டர் போட்டால் அந்த கேரக்டருக்கு நேர்த்தியாக ஒன்று பண்ணுவோமோ, ஸோ இதுலேயுமே எனக்கு இதை ஹீரோன்னு சொல்ல தாண்டி எனக்கு வந்து ஹீரோன்லாம் சொல்லுவேன், தம்பி இதில் ஒரு கேரக்டர் இருக்குது பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கேரக்டர் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன்.
Okay okay.
ஆமாம்.
இதை பார்க்கும்போது நம்ம தெய்வ திருமகன் இருக்குல்ல, அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது அதோட சாயல் மாதிரி ஒரு சில அப்படி பார்க்கும்போது தெரிஞ்சது.
ம் ம் ஒரு சில ஒரு சில இல்லை, அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு மூணு படம் கிட்ட எடுத்தோம் நாங்கள்.
ஆ
சிப்புக்கள் முத்து, அப்புறம் கமல் சாரது, அப்புறம் அம்பிலின்னு சொல்லிட்டு மலையாள படம், அப்புறம் நம்ம தெய்வ திருமகள்.
ஆ ஆ ஆ ஆ
இது மூணுத்தையும் எடுத்து இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணுவோம். ஒரு விவரம் தெரிய விவரம் தெரியாத ஆள் வந்து என்ன பண்ணுவான், சரி அதனால ரெஃபரன்ஸ் எடுத்தால் தான். ஸோ அவங்க லெஜெண்ட் இல்லையா, ஸோ அவங்கள பார்த்து நம்ம பண்ணுறது தப்பு இல்லை. ஸோ அது
ஓகே ஓகே ஓகே. புலியெல்லாம் திருடி வந்திருக்கீங்களே, இது எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஆயிருக்கும். என்ன இப்படி பண்ணுறீங்க? புலிக்கும் பூனைக்கும் வித்தியாசம் தெரியலன்றீங்கன்னா இப்படிலாம் பண்ணலாமா?
என்ன பண்ணுறது, ஒரு விவரம் தெரியாத ஆள் என்ன பண்ணும்.
ஆ இல்லை, அந்த டேரக்டருக்கு எங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது.
ஆ
என்ன அப்படின்னா, இவரை பார்த்து விவரம் தெரியாத ஆள்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கீங்களே, இந்த கேள்வி கேட்டுட்டுமா?
டைரக்டர் வருவார், அவர்கிட்ட கேட்டுங்க. ஆ இந்த கேள்வி இதே மைக் எடுத்துமே டேரக்டர் கேளுங்க, பதில் சொல்லுங்கள்.
ஓகே சரி. புலிக்கும் உங்களுக்கும் உண்டான கெமிஸ்ட்ரி சொல்லுங்க.
கெமிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு.
புலி இப்போ நல்லா இருக்கா?
புலி நல்லாயிருக்கு, புலி சூப்பராக இருக்கு.
ஓகே, அது உங்களை பார்த்து ஒன்றும் பயப்படலாம் இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் பயப்படல, ஜாலியாக.
ஆ ஜாலியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே. புலியோட ரியலாக நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு பயம் இருந்திருக்கும்ல. நம்ம நார்மலாக வந்து இது நேஷனல் ஜியாகிரபியில் பார்க்கும்போது அது ஆண் வாய் தந்தாலே கப்புன்னு ஓடி போயிடுவோம். அது எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்லை இல்லை ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா நான் வந்து இந்த அடிக்கடி மாக்கா பண்ண கூட எல்லாம் நான் வெளில போகிறதே முதுமலை அந்த மாதிரி தான் போவோம். நாங்கள் அங்கே சஃபாரி போகிறதே நாங்கள் போயிட்டு எங்கேயாச்சும் புலியை பார்த்துட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ஒரு ஒரிஜினல் புலி கூட பண்ணோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி. பட் ஆனால் நேரில் போனப்போ எனக்கு பயம் இருந்தது, அது வேறு.
ஓகே. ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு அந்த ஒரு இது இருந்தது, பயம் இருந்தது.
ஓகே ஓகே. Mister zoo keeper, இது வந்து கண்டிப்பாக காட்டுக்குள்ளே அப்படி எடுத்துருவீங்க. அங்கே நடந்த இதை மறக்கவே முடியாது ஷூட்டிங் ஸ்பாட்டில், அப்படி ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்க.
எல்லாமே மறக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரிஜினல் புலின்றதுனால ஒரு ஒரு இதுவுமே நமக்கு பயம், அது எங்கே திரும்பி அட்டாக் பண்ணுமோன்ற அந்த ஒரு பயம்லாம் இருந்தது.
ஆ ஆ ஓகே ஓகே.
எல்லாமே மறக்க முடியாதது தான்.
ரொம்ப இந்த ஷார்ட் ரொம்ப டேக் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததா?
இல்லை, டேக்கெலாம் எதுவுமே டேக்கெலாம் அவ்வளவும் போகவே இல்லை, எதுவுமே போகல.
Okay okay okay.
நல்லா
Then Suresh sir பற்றி சொல்லுங்கள். டேரக்டர் ஃபஸ்ட்டு அவர் உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லும் போது ஓகே இது எனக்கு சரியாக இருக்கும் நான் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு?
இல்லை, அவர் சொன்னது pugazh உங்களை வச்சு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறது. ஒரு வருஷம் வெயிட் பண்ணாங்க.
ஓகே
நம்ம ஸ்டோரி சொல்லிட்டு ஒரு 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 வருஷம் வெயிட் பண்ணுங்க pugazh, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட சொன்னது. இந்த மாதிரி யுவன் சார் பண்ணுறாரு, ப்ளஸ் வந்து ஒரிஜினல் புலி தான் நான் பண்ணுவேன்னு சொன்னார்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அது மாதிரி தான் போச்சு.
யுவன் சார் பற்றி சொல்லுங்க. ஏன்னா அவரோட மியூசிக் அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷம், அது ஒரு மனம் தெரியாமல் ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லையா?
ம் ம் இல்லை, ஆமாம், நம்ம எங்கேயா ட்ராவலில் போகிறப்ப நம்ம கேட்குறது யுவன் சாரோட மியூசிக் தான்.
அதை பற்றி சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அவர் நமக்கு பண்ணுறன்றதெல்லாம் என்னால் இன்னுமே ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம் தான்.
ஓகே.
ஏன்னா இது நமக்கு யுவன் சார் போட்டிருக்காருன்னா அப்புறம் அவர் கூட பழகுனதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் வளர்ந்து வர கலைஞருக்கெல்லாம் இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்றது. ரொம்ப ஹாப்பி.
யுவன் சார் படம் பார்த்து இல்லை சீன்ஸ் ஏதாவது பார்த்துட்டு உங்களை வாழ்த்துனதா?
ஆ சொன்னார், சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் சொன்னார்.
Okay okay okay. Mister zoo keeper, mister zoo keeper மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
அங்கே தான் அடிக்கிறாங்க யுவன் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசிட்டு வந்துடுவா. Thank you thank you thank you.
நன்றி.